இப்போ நீங்கள் இதை மாதிரி binary to decimal, decimal to binary நிறைய கேல்குலேஷன் பண்ணிப்பீங்க. ஆனால் இதெல்லாம் சரியானு பார்த்துக்கொள்கிற எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால்,
உள்ளே போயிட்டு பைனரி டு டெசிமல் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒன்றாவது லிங்க் கொண்டு வரும், rapidtables.comனு. ஸோ அதையும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு உங்ககிட்ட காட்டுறது வந்து ஒரு கேல்குலேட்டர் காட்டும். இதில் என்னத்தன்னா இன பைனரி ஃப்ரம்னு போட்டிக்குது, இன டூன்னு போட்டிக்குது. ஸோ என்னத்தன்னா பைனரி டு டெசிமல் கன்வெர்ட் பண்ணி கொள்கிற எப்படின்னு போட்டிக்குது. ஸோ ஃப்ரம்ல இருக்கிற இடத்துல பைனரி போடாமல் டெசிமல்ட்டு போட்டு டூ இருக்கிற இடத்துலனா பைனரி போட்டேன்னு சொன்னால் டெசிமல்லேருந்து பைனரிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் இன்றைக்கி 40 போடுறேன். சரியா? போட்டு கன்வெர்ட் அமைக்கிற பிறகு இந்த இடம், அதாவது இந்த 6 டிஜிட் நம்பருக்கு தானே இன்னைக்கு வந்து டோட்டலாக டெசிமலாக காட்டுது. விளங்குதா? என்டர் டெசிமல் நம்பர் போட்டு 40 போட்ட பிறகு இன்றைக்கி நான் பைனரி நம்பரை காட்டுது. இந்த செகண்ட் கம்ப்ளிமெண்ட் வந்து பார்க்க வேணாம். சரியா? அடுத்து ஹெக்ஸா டெசிமல் வந்து 28ன்னு காட்டுது. இந்த டெசிமலோட ஹெக்ஸா டெசிமல் வந்து 28ன்னு காட்டுது. சரியா? அண்ட் இதை பைனரியாக எப்படி நாங்கள் பிரித்தோம், எப்படி ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு என்ன காட்டுது. ரைட்டா? இந்த 101000 into 2 வந்து டிவைட் பண்ணி எப்படி வந்துருச்சு அப்படின்னு காட்டுது. இப்போ நீங்கள் செஞ்ச சில நோட்டலிக்கும் அது சரியாக பிழையான்னு இதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ நான் டெசிமல் 40 போடாமல் நான் 4556ன்னு போட்டு கன்வெர்ட் பண்ணுறேன். அதோட பைனரி 4556ஓட பைனரி தான் இது. அப்போ நீங்கள் பெரிய கணக்கு கொண்டு செய்யக்கல வந்து உங்களோட பைனரி சரியா அப்படின்னு இந்த rapidtables.comல போயிட்டு பார்த்துக்கொள்ள இயலும். இப்போ டெசிமல் போடாமல் இப்போ நான் இன்றைக்கி பைனரி டு டெசிமல் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுறேன். இப்போ பைனரி நம்பர் நான் போட்டேன்னு சொன்னால் போட்டு நான் கன்வெர்ட் பண்ணுறேன். கன்வெர்ட் பண்ண பிறகு இப்போ நான் போட்ட பைனரி நம்பருக்கான டெசிமல் நம்பர் வந்து 686. சரியா? அப்போ நாங்கள் இவ்வளோ பெரிய பைனரி நம்பர் ஒன்று போட்டு நாங்கள் கணக்கை செஞ்சாலும் அது சரியாக பிள்ளையாண்டு இந்த rapidtables.com அதுக்கு போயிட்டு பார்த்துக்கொள்ள இயலும்.